சந்தைக்கு வந்து டாப்பு கிடா, நல்ல உயரம், நல்ல கலரு, சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலே சிரியந்தூர்ண்ணே, தூத்துக்குடி மாவட்டம் மேலே சிரியந்தூர்.
ஆ சரி, என்ன இந்த கிடா வாங்கணும் தான் வந்தீங்களா இல்ல வேற எதுவும் வாங்க எதுவும்?
கோயில் கூட ஃபங்க்ஷன், அதனால கிடா பெரிய கிடா வாங்கணும்.
சரி. ஆ
கோயிலில் பெரிய கிடா வெட்டணும்ல, ஆமாம், அதுக்காண்டி வாங்கியாச்சு.
ஆமா, கோயில் கூட சீசன் ஆடி மாசமே முடிஞ்சிரும் சொல்லுவாங்க, இன்னும் முடியும்
இது ஆவணி சொல்ல கோயில் கூட.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன விலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஏன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம்.
சரி.
ஆறு மணிக்கு வந்ததுக்கப்புறம் ரேட்டு முப்பத்தி மூணுனாங்க.
ம்
இப்போ டைம் எட்டு எட்டரை ஆகிட்டு, எட்டரை ஆனதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சுக்கு முடிச்சு அதெல்லாம் வந்தாச்சு, வாங்கிட்டு வந்தாச்சு.
ம் ம் சரி. இந்த மாதிரி சைஸா உயரமா தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
கண்டிப்பாக பெரிய கிடா பிடிக்க வந்தோம்.
ரைட். இட மதிப்பு பாத்தீங்களா இல்ல கிடா பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கியாச்சா?
கிடா பிடிச்சிருக்கு, அது போய் இட மதிப்பு இருக்கும்.
என்ன இட மதிப்பு பாத்தீங்க இதுல?
கண்டிப்பாக ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக திருப்தியாக முடிஞ்சுண்ணே.
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். திருப்திகரமா முடிஞ்சிட்டா? பால்குடி குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா? கிடாமரி. போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
போட்டு இது ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு.
நாலு நாள் தான் இருக்கும். பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? எதுக்காக? ஆடு இருக்கா மாடு இருக்கா?
ஒரு ஆடு கு- குட்டி போட்டு குட்டி தவறிட்டு அந்த ஆட்டுக்கு ஏன்னா சேர்க்கல வாங்கிக்கிறோம்.
சரி சரி. இந்த குட்டியை கொண்டு சேர்த்து விடுறதுக்கு என்ன செய்வீங்க? சும்மா விட்டா சேர்த்துடலாமா?
ஒன்றும் செய்யணும் போய் குடிச்சிரும், ஒன்று குடிச்சிக்கிறோம்,
இல்ல சிலது சேர்க்காது முட்டும் அப்படி இப்படிங்காங்களே.
அது சேர்த்துக்கிறோம். பாலை தடவணும், மேலே
ஓ, மேல வந்து அந்த அந்த ஆட்டோட பாலை பீச்சு தடவணும்.
பாலை தடவை சேர்த்துக்கிறோம்.
நைட்டு விடுவீங்களா பகல்ல விடுவீங்களா?
பகலில் போன விட்டு வேண்டியதான், ஒன்றுமே செய்யாது, ஒன்றுமே செய்யாது.
அப்படியா வாங்க. ஆ ஒன்றும் செய்யாது. என்ன விலை சொன்னாங்க? எப்படி முதல்ல சொன்னது
ஆயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, ஆயிரத்துக்கு வாங்கிக்கிறோம்.
ஐநூறு ரூபா குறைச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடுல எது பிடிச்சி வாங்குனீங்க?
ஆடு வளர்க்கணும்னு ஒரு கிடா குட்டி பிடிச்சி வாங்கினேன். சிவப்பு குட்டி ஒன்று கிடா குட்டி, ஒரு பொம்மரி, ஒரு போட்ட குட்டி.
ரெண்டுமே கடா குட்டியா? பொட்டை குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் குட்டி போட்டு?
இது ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டி. ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கா?
மூணு மாதம் நான் பாட்டு நல்லா நல்லா இருக்கும். நாலு பல்லு தான்.
நல்லா இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு சொன்னதை விலையை குறைச்சி பதினேழு.
பதினஞ்சு பதினேழு ரூபாய்க்கு.
சரி, முத விலை என்ன வச்சீங்க?
மொ முதல்ல பதினாறு ரூபா வச்சோம்.
பதினாறு. ஆயிரம் ரூபா தான் கூடி இருக்கு.
ஆமாம், அது ஒரு மதிப்பு தான். அதுக்கு இருக்க மே குறைச்சோம்னா அடிச்சு விடுவாங்க.
சரி சரி. இந்த பதினேழுக்கு வாங்கினது என்ன மதிப்புல போட்டு வாங்குனீங்க ஆடும் குட்டியும்?
எப்படி ரெண்டு மாதிரியும் மூணு மூணு ஆறு ரூபா.
சரி, பதினோரு ரூபா.
இது ஒரு பதினோரு ரூபா.
சூப்பர். இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
நான் வீட்டு வளர்க்கறதுக்காண்டி என் பையனுக்காண்டி வேண்டி போகிறேன்.
இல்ல ஒரு லாப கணக்கு போட்டிருப்பீல்ல?
அந்த கணக்கே கிடையாது.
ஆ
மாடு வளர்க்கணும்னு ஒரு ஏம்பில் வாங்குறோம். இதை வச்சு ஆமாம் கிடக்கணும்.
வளர்க்கணும், வீட்டுல ஆடு கிடக்கணும் அப்படிங்கறதுல வாங்கி.
இதை வச்சு.
ஜோடி எழுபத்தி நாலு, ஏழாயிரத்தி நானூறு ரூபா ஜோடி.
ஏழாயிரத்தி நானூறுரூவா.
எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி, எல்லா குட்டி.
எல்லாமே கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
இதான் ஒரு நாலு மாதம் குட்டி இருக்கும்.
நாலு மாசம் குட்டி இருக்கும். இந்த சைஸ்ல குட்டி வாங்கிருக்கீங்களே, என்ன கணக்கு?
இது ரெண்டு கொலை கிலோ போட்டு வளர்த்துக்கலாம் தான்.
ஆஹ் இதை எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இது இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம் ஆகும். இந்த மாசத்துல எல்லாரும் மழை வர்ற மாசத்துல கொஞ்சம் வாங்குறத குறைப்பாங்களா?
வாங்குற குறைப்பாங்கன்னா மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரெண்டு தூத்து விழுந்துருக்குல்ல, அதில் வளர்த்துக்கலாம் ஒரு ஆசை தான்.
ஆஹ்
புண்ணியத்துக்கு கொஞ்சம் தூத்து விழுந்துருக்குல்ல, அதனால இப்போ வாங்கினா கொஞ்சம் வளர்க்கலாம்.
ஆமா. ரெண்டே பல்லு, ஒரு வருஷத்து கிடா, பிள்ளைப்போர் கலர். காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காதது. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
ஆமாம், ஆடு ஒரு பதினஞ்சு ஆடு இருக்கு.
பதினஞ்சு ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைதானா?
ஒரு தான் தான்.
ஆ, ஏன் மேய்ச்சலுக்கு விட்டுருக்கீங்களா?
தேவைதான். ஆமாம் ஆமாம், மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல். இந்த கடாவை ஏன் பிடிச்சிங்க சொல்லுங்க? இந்த கடால என்ன சிறப்பு இருக்கு?
ஆட்டுக்கா சிறப்புன்னா மாதிரி நல்ல மாதிரியா இருக்கும், நல்ல கால் பருங்காலுங்க மாதிரியா இருக்கும்.
ம் இல்ல சிலர் வந்து காலை பாக்குறாங்க, வாலு தலை அந்த மாதிரி பாக்குறாங்களே, அந்த மாதிரி எல்லாம் பார்த்து வாங்குனீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, வியாபாரி என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தேழு ரூபா சொன்னாப்புல இருபத்தஞ்சு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஏழு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், குறைக்க முடியாது, குறைக்க முடியாது.
அதுக்கு மேல குறைக்க முடியலையா எப்படி? முத விலை என்ன வச்சீங்க அப்போ?
முத விலையை நான் இருபது கேட்டு இருபத்தொன்னு கேட்டு கடைசியில் இருபத்தஞ்சு.
ம் முத விலை இருபது தான் வச்சீங்க, அதுல இருந்து ஐயாயிரம் ரூபா கூட்டிட்டு இப்ப நீங்க வாங்கின விலை சரிதானா எப்படி?
ஆமாம் ஆமாம், சரி, விலை சரிதான்.
விலை சரிதான். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு?
சந்தை செழிப்பு தான் இன்னைக்கு.
செழிப்பு தானே? விற்கிறவங்களுக்கு செழிப்பா, வாங்குறவங்களுக்கு செழிப்பா?
வாங்குறவங்களுக்கு செழிப்பு தான்.
ரைட். இந்த செம்மறி குட்டிகள் சொல்லுங்க.
ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கடுமையான வளர்ப்பா இருக்கா?
கடுமையான வளர்ப்பு.
ஆ, பால்குடி குட்டியா இருக்குமோ?
பால் குடி குட்டி தான்.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி.
குட்டி கிடையாது. குட்டியை பிரிச்சிருக்கா எப்படி?
இல்லை இல்லை, செனையாடு.
ஆடு சென்னையா இருக்கா?
ஆ,
எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
அது நாலு மாதம்.
நாலு மாசம். ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
சரி, முத விலை என்ன வச்சுங்க? மைக் வச்சிருக்கவங்க சொல்லுங்க. முத சரி,
ப பன்னெண்டாயிரத்துக்கு கேட்டோம். ரெண்டாவது பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சது.
பதிமூணு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட்டிட்டு முத வச்ச விலையில இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, இந்த ஆடை செலக்ட் பண்ண காரணம் என்ன? குட்டி இல்ல, பெருசா இருக்கு ஆடு.
ஆமாம். ஆ.
இந்த ஆடை வாங்கினா என்ன லாபம், என்ன கணக்குல செலக்ட்?
ஆடு நல்லா பெர பரு பெரிய ஆடு, நல்லா கால் தரமாக இருந்தோடனே வாங்கியிருக்கு.
ஆ ம் கால் தடம் சூப்பர், நல்ல உயரம், நல்ல ஆறு பல்லு.
ஆமாம், ஆறு பல்லு. ஆ,
ஆறு பல்லுன்னா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் வச்சுருக்கலாம்.
வச்சு வளர்த்துக்கலாம். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணா இது முப்பது சொன்னாங்கண்ணே.
முப்பது. ஆ,
ஆமாம், நாங்கள் ஒரு இருபத்தி மூணுக்கு முடிச்சிருக்கோம். இதை
முப்பது சொல்லி ஏழாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா?
ஏழாயிரம் குறைச்சி இருபத்தி மூணுக்கு முடிச்சிருக்கோம்.
பரவாயில்லையா? ஆ சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு நாளைக்கு கழிச்சு கோயிலுக்கு போகுதுண்ணே. இது நம்ம இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வேண்டுதல்.
ஆ, எந்த ஊருக்கு? சரி.
ரெண்டு கடை ஒன்று, இது ஒன்று, அந்த குட்டி ஒன்று முன்னாடி போகுது.
ஆ என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
ரெண்டு ரெண்டு கடை பிடிச்சிருக்கோம்.
என்ன எதிர்பார்ப்புல?
நாங்கள் நினச்ச வரல வாங்கிட்டோம்.
எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆயிட்டு.
நாங்கள் ஆமாம், இருபத்தஞ்சி மதிப்பு போட்டோம். இருபத்தி மூணு ரூபா ரெண்டு ரூபா எங்களுக்கு வந்து லாபத்தில் தான் நாங்கள் முடிச்சிருக்கோம்.
ஆ சரி, நினைச்சதோட நல்லா முடிஞ்சிருக்கு.
நினச்சதை விட எங்களுக்கு வந்து சிறப்பாக தான் கிடச்சிருக்கு.
சரி, இவ்வளவு கடாக்கள்ல இந்த கடாவை தூக்கிருக்கீங்களே?
ஆமாம், அது நமக்கு அமைஞ்சிட்டு வந்தோன்னே பார்த்தோம். முதல் குட்டி அதுதான்.
ஆ பிடிச்சு போச்சு.
முதல்ல பார்த்தோம், பார்த்தோன்னே பிடிச்சிக்கிட்டு இப்படி பண்ணியாச்சு.
சரி, இட மதிப்பு என்ன பாத்தீங்க இதுல?
இது ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ தாண்டி வரும்ண்ணே, குறையாம இருபத்தஞ்சி குறையாம இருக்கும்.
தாண்டி வரும். ம்
ஆமாம், இருபத்தஞ்சி தாண்டும் தவிர குறையாது.
சரி.
நடுவை குறிச்சி.
சாயர்புரம் நடுவக்குறிச்சி. ஒரே கிடாமரியா வாங்கி பிடிச்சி போட்டுருக்கீங்களே. எத்தனை எத்தனை கிடாமரி பிடிச்சிருக்கீங்க?
ஏழு
ஏழு கிடாமரி. ஏழு ஒண்ணு போல பிடிச்சிருக்கீங்க. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? ஏழு மொத்தமா பிடிச்சிருக்கீங்களா?
சடங்கு வீட்டு வீட்டு சடங்கு.
வீட்டு வீட்டு சடங்கா? பரவாயில்ல. எல்லாரும் வீட்டுல கறி தான் சொல்லுவாங்க கடையில.
ம்
நீங்களே இறங்கி சந்தைக்குள்ள வந்து குட்டி பிடிச்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கணும்னா.
சார், கறி ஒரிஜினலா நம்மளே திருப்தியா போடுற இதுல இருக்கணும்னு பாக்கீங்க.
ஆ ஆமாம்,
என்ன எஸ்டிமேட், எவ்வளவு பண மதிப்புல வந்தீங்க? எத்தனை கிலோ கறி இருக்கணும்னு வந்தீங்க? எப்படி?
நூறு கிலோ கறி இருக்கணும்.
நூறு கிலோ கறி எஸ்டிமேட் எவ்வளவு பணம்?
ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்ச ரூபா. அந்த மாதிரி அமைஞ்சுதா எப்படி?
ஆ ஆமாம்,
இப்ப ஏழு உருப்படி பிடிச்சிருக்கீங்க, ஏழுல அந்த நூறு கிலோ வந்துருமா?
வந்துடும்.
வந்துரும். விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி இங்கே வந்து பிடிச்சா கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே. ஒரு கிடா ஒரு பொட்டை, ஒரு தாய்ப்பு இல்லையா?
இல்லை இல்லை, வேற வேற
வேற வேற தான். வேற வேற வியாபாரிட்ட வாங்குனீங்களா ஒரே வியாபாரிட்ட வாங்கினீங்களா?
வேற வேற ஆள்கிட்ட வாங்கணும்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினோருவா சொன்னாங்க.
ம் சரி. ம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறது தான்
வளர்க்க ஓ மைக் இருக்குன்னு சொல்லுங்க.
வளர்க்குறது தான்.
வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்குன்னா நல்ல கிடா குட்டியா பிடிச்சிருக்கீங்களா, ஏன் பொட்டை குட்டி பிடிக்கல?
வீட்டில் யாரும் ஆடு கிடக்கு ஆடு கிடக்கு ஆட்டோட சேர்த்து போட்டு விடணும்.
ஆடு கிடக்கு, இதையும் சேர்த்து போட்டலான்னு பாக்கிங்க. ம் விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது, பரவாயில்லாம இருக்குது.
பரவாயில்லாம இருக்கு, வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம், பேசி வாங்கணும்.
இது வாங்குற டைம் நல்லா இருக்கு.
இது ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு கிலோ முடிஞ்சுது.
பேசி பேரம் பேசி வாங்கணும். ம் எப்படி விலையை குறைச்சிங்க, என்ன கணக்கில் குறைச்சிங்க?
விலையை குறைச்சது மாதிரி நம்மளுக்கு தெரியும்ல, ஒரு விலை இந்த விலை தான் அப்படிங்கிறது தெரியும்ல.
ஆ கண்டுபிடிக்கணும் முதல்ல, அது என்ன விலை தான் பெறும்னு.
நிறைய இதை பார்த்தா கண்டுபிடிக்கும் என்ன ஆடு பார்த்து கொடு.
சூப்பர். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா? போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
லாபம் இருக்குது, உடனே லாபம் எடுக்க முடியாது.
ஆ
நம்ம பொட்டை குட்டியாக வாங்கி எடுத்தோம் அப்படின்னா எப்படியும் வளர்ப்பு இருக்குது. நம்ம வளர்க்கணும் ஒரு எட்டு மாதம் ஆறு மாதம் எட்டு மாதம் வளர்க்கணும்.
ம்
கடா குட்டினாலும் ஆறு மாதம் எட்டு மாதம் வளர்த்தா நம்மளுக்கு அது லாபம் இருக்கும்.
சரி. இது இது ஒரு ஆறு மாசம் கழிச்சு வித்தா என்ன விலைக்கு போகும்?
வாங்கி உடனே கொடுக்குற லாபம் கிடையாது. ஆறு மாதம் கழிச்சு விட்டா எப்படி பார்த்தாலும் ஒரு பதினோரு ரூபாய்க்கு விற்றுரும். பதினொன்று பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுரும் விற்றுரும்.
ஒவ்வொன்றும்
நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி கொடுத்தாலே பன்னெண்டு ரூபாய்க்கு வரைக்கும்.
பன்னெண்டு ரூபாய்க்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? கடா வரத்து எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு கிடாயி ஆடு
வாங்குறதுக்கு ஆட்கள் வந்திருக்காங்களா? விலை எப்படி போகுது?
பரவாயில்லாம இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்லாம.
பரவாயில்லாமன்னா விற்கிறவங்களுக்கு லாபமா வாங்குறவங்களுக்கு லாபமா?
ஆமாம், விற்கிறவங்க தான் லாபம்.
ம் ஓரளவு நல்லா விற்பனை ஆகுது.
ஆமாம், ஓரளவு. இன்னைக்கு ஏன்னா பொங்க கடை தெற்க இருக்கிறனால ரெண்டு கிடாய் கிடாய் விக்கும்.
ம் ம்
ஆடு மூர்த்தம் இருக்கிறனால அந்த ஆடுகளும் விற்கும்.
இல்லை வாங்குறவங்க எல்லாம் விலைக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போறாங்களே இன்னைக்கு.
ஆமாம், அப்படிலாம் கிடையாது, பரவாயில்லாம விற்கி ஆடு.
ஆடு விற்பனை பரவாயில்ல.
ஆமாம், பரவாயில்ல.
ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினேழு. வியாபாரி சொன்னது என்ன, குறைச்சது என்ன? சொன்னதே பதினேழு தான். அப்ப குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு. ரெண்டு என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
அதை பார்க்கல.
பார்க்கல. குட்டி ஆடு பிடிச்சிருக்கு, அது வாங்கியாச்சு. சரி சரி, ரைட் ரைட்.
அடி கட்டி கிடா.
ஆமாண்ணா, திருப்பதி போயிருந்தேன்.
ஆளு நான் வேற யாரோ.
சரியா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூவாயிரத்தி நானூறு.
மூவாயிரத்தி நானூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கடா குட்டி மூவாயிரத்தி நானூறு. விலை பரவாயில்லையா எப்படி?
பரவாயில்ல, நியாயமான விலை.
பரவாயில்ல, நியாயமான விலை தான், வாங்கலாம். இன்னைக்கு எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து? எப்படி இருக்கு?
வரத்து நிறைய வந்து
நல்லா இருக்கு. இது எத்தனை மாசம் குட்டியா நம்ம வாங்கி வளர்த்தா நமக்கு நல்லது?
நாலு மாசத்துக்கு அப்புறம் உள்ள குட்டின்னா நல்லது.
அதான் நல்லது.
ஆமாம்.
ரெண்டு
ஆ ரெண்டு குட்டி. இந்த குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு சேர்ந்து தான், ரெண்டு சேர்ந்து தான்.
பக்கத்துல வைங்க. ரெண்டும் சேர்ந்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பத்தி மூணு
முப்பத்தி மூணு. ரெண்டு கிடா குட்டி. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டுன்னு முடிச்சது, முப்பத்தி மூணுன்னு முடிச்சது.
சரி, முப்பத்தி முப்பத்தி மூணு. ரெண்டாயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோ, அதுக்கு மேலே
ஏன் கூட கொஞ்சம் குறைக்க முடியலையா? சரி, இட மதிப்பு என்ன பார்த்தீங்க இந்த கடால?
ஒரு நாற்பத்தி மூணு கிலோ இருக்கும்.
ரெண்டையும் சேர்த்து நாற்பத்தி மூணு கிலோ.
மூணாயிரம் சொன்னாங்க.
பதிமூணாயிரமா?
ஆமாம் ஆமாம், பேசி பதினொன்றுக்கு முடிச்சிருக்கேண்ணே.
பதினோராயிரம். இட மதிப்பு
பதிமூணு கிலோ இருக்குன்னு சொன்னாங்கண்ணா.
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஏன் நாளைக்கு கோயில் கொடைக்குண்ணே.
கோயில் கொடைக்கு.
நாளைக்கு கோயில். ஆமாம், மேலே சொல்லு.
சரி, எவ்வளவு கடாக்களை பார்த்து இதை முடிச்சீங்க?
காலைல ஏழு மணிக்கு வந்தேன்.
சரி.
அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இது ஒன்று அமைஞ்சிச்சு, நம்ம தெரிஞ்சவங்க.
ஆ சரி, இதுல என்ன ஒரு பிடிச்சி போச்சு வாங்கிட்டீங்க?
ரேட்டு நல்லா இருந்துச்சு, வெயிட்டு கூட இருந்துச்சு.
வெயிட்டு கூட நல்ல வளப்பா இருக்கு என்ன?
வளர்ப்பு, ஆமாம் வளர்ப்பு பதினோரு நாள் நல்ல சௌரியம்.
சௌரியம் தான். அண்ணா எல்லாம் எவ்வளவு வாங்கினீங்க? மூணு குட்டியும் சேர்த்து
மூணு வீட்டு சேர்த்து இப்போ பதினோரு ரூபா.
பதினோராயிரம். மூணு குட்டியும் சேர்த்து. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
மூணுமே கிடா குட்டி.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
என்ன விலைக்கு முடிஞ்சது? பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி இது பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயிலுக்கு நம்ம பையனுக்கு மொட்டை போடுறாங்க.
கோயிலுக்கு. இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா இல்லையா?
இடம் மதிப்பு பதினோரு கிலோ இருக்கு.
பதினோரு கிலோ இருக்கும். அகத்திக்கீரை கட்டுக்காரர். ஒரு கட்டு எவ்வளவு? உங்க சொந்த தோட்டத்துல உள்ளதா? ஒரு கட்டு எவ்வளவு?
பத்து ரூபா.
ஒரு கட்டு பத்து ரூபாய்க்கு அகத்திக்கீரை. பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. கட்டு தூக்குங்க. ஆ சூப்பர். பாருங்க.
மூலக்கரை மூலக்கரைல இருந்து வந்திருக்காங்க.
எந்த ஊர்ல இருந்து? மூலக்கரை. ஆ சரி.
மூலக்கரையில இருந்து வந்திருக்காங்க.
ஒரே ஒரு கடை தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, ஒரு கடை தான் கோயிலுக்குண்ணா. ஆமா, ஒரு கடை.
கோயிலுக்காக ஒரு கடை.
ஆமா,
எப்ப வந்தீங்க? எப்படி பாத்தீங்க? எப்படி முடிஞ்சது?
காலையிலே வந்து பார்த்தோம்.
சரி
சந்தை நிலவரம் கிடாய் வந்து ஆவரேஜ் எப்போதும் போல நல்லா தான் இருக்கு.
சரி.
ஆடு மட்டும் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு மழை நேரம்னால.
ஆ
இப்போ கோயிலுக்கு கிடாய் வேணாங்க, நம்ம அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்குண்ணே.
ம் சரி, என்ன விலை சொன்னாங்க?
இது ரேட் வந்து ஸ்டார்டிங்ல பதினாறாயிரம் வரைக்கும் சொன்னாங்கண்ணே.
எப்படி? சரி
கோயிலுக்குன்னொன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி இப்போ கரெக்டாக பதினாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி.
பிறகு அதுக்கப்புறம் சீட்டு எடுத்திருக்கு, ஐம்பது ரூபா ஆச்சு.
ஆ
எல்லாம் சேர்த்து இப்போ பெட்ரோல் போட்டு வீட்டுக்கு போய் சேருக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிரும்.
இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
இட மதிப்பு பார்த்தாலே தெரியுதுல்ல, கிடாய் பார்த்தாலே தெரியும். ஒரு பதினாறு கிலோவுக்கு விழும் ஆவரேஜா.
இல்ல வாங்கின விலைக்கு நமக்கு ஓரளவு லாபமா இருக்குமா?
ஆமா, கோயிலுக்கு நம்ம கரெக்டா வாங்கின ரேட்டு கரெக்டான ரேட்டு.
நல்ல உருப்படியா பிடிச்சிருக்கீங்களா? எதுக்கு? ஆட்டுக்கா, வீட்டுக்கா, கோயிலுக்கா?
ஆட்டு ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. நல்ல எலசு, பல்லு போடாதது, காய் அடிக்காதது. பல்லு போட ஒரு வருஷம் இருக்குமா குட்டி?
இருக்கும்.
ஒரு வருஷம் குட்டி. சூப்பரா இருக்கு. மூணு கலர்ல அட்டகாசமா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
முதல்ல பதினேழு சொன்னாங்க,
சரி,
நான் பதினாலு முடிச்சேன்.
பதினாலு, மூவாயிரம் ரூபாய் குறைச்சி. கிடைக்கா? வளர்ப்புக்கா?
வாங்கி போகுது.
வளர்ப்புக்கா?
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிஞ்சது எல்லாம் சேர்ந்து?
நாலு உருப்படியும் இருபத்தோரு ரூபா.
ம் நாலும் சேர்த்து இருபத்தி ஓராயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம்.
அந்த குட்டி எதோட உள்ளது?
குட்டி இந்த.
ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க இந்த க கருப்பு கடா குட்டி.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு, மாடசாமி கோயிலுக்கு ஒரு வருஷம் கிடக்கு.
சரி.
ஏ ஆமாம்
ஆ ஒரு வருஷம் கிடக்கா? ஒரு வருஷம் வீட்டுல போட்டு வளர்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஏழாயிரத்தி ஐநூறு சொன்னதை எப்படி ஐநூறு ரூபா குறைச்சு வாங்கியிருக்கீங்க?
ஏழு ரூபாய்க்கு வாங்கி முடிச்சிருக்கேன். ஆமாம், சரி.
ஆ கருப்பு கடா குட்டிகள் வந்திருக்கா இன்னைக்கு?
பரவாயில்ல, ஒன்று ஒன்று வந்திருக்கேன். நமக்கு கிராக்கியாக இருக்குது.
ஆ ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு.
ஒன்று ஒன்று தான் வந்து.
சரி, விலைகள்லாம் பரவாயில்லையா எப்படி?
பரவாயில்ல, விலை விலை பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா போட்டு.
பரவாயில்ல.
ஆமாம், ஆ நல்லா இருக்கு,
இந்த வார்த்தையை தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் விலை அதிகம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
காட்டுல இறை கிடையாது
பரவாயில்ல
ம்
பிரச்சனை. அப்ப அடுத்த வாரம் வந்தா இதோட தலைகீழ வேலை தான்.
பரவாயில்ல. இந்த குட்டி மூணாயிரம் ரூபாண்ணே.
இரு இந்த குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மூணாயிரம் ரூபா. ஆமாம் ஆமாம், நாலு ரூபா சொன்னாங்க, ஐநூறுரூவா குறைச்சி நம்ம வேண்டிய ஆள் கொடுத்தாரு.
ஆ சரி, ரைட் ரைட். திருப்திகரமாக அமைஞ்சது.
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா திருப்தியாக.